Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து உங்களுக்கு எந்த மாதிரி ட்ரை நட்ஸ் வேணுமோ அதையெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி முந்திரியும் காஞ்ச திராட்சையும் சேர்க்க போகிறேன். அது ரெண்டையும் தனித்தனியாக நெய்யில் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதே நெய்யில் நம்ம எந்த கப்பில் ரவை எடுக்க போகிறோமோ அந்த ரவைக்கு பாதி, நான் ரெண்டு கப்பு ரவை எடுக்க போகிறேன். அதனால் ஒரு கப்பு துருவுன தேங்காவை அந்த நெய்யிலையே சேர்த்து கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப முறுமுறுன்னு ஆகணும்னு அவசியம் இல்லை. அதில் உள்ள ஈரப்பதம் போகிற வரைக்கும் பண்ணால் போதும். இப்போ அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து ரவையை வறுக்கணும். நான் இன்றைக்கி ரெண்டு கப்பு ரவையை எடுத்து அந்த நெய்யில் நல்லா வறுத்து விடுறேன். ரவை கைவிடாமல் வறுக்கணும், இல்லைன்னா அடியில் கருகிரும். அதனால் பார்த்து வறுத்துக்கோங்க. இப்போ லட்டுக்கு தேவையான சர்க்கரையை பொடி பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டு கப்பு ரவைக்கு ஒன்றரை கப்பு சர்க்கரை, இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரவை பாருங்கள், நல்லா வறுந்து வ வறுபட்டுருச்சு. ரவை வந்து கலர் மாறிடக்கூடாது, ஆனால் நல்லா வறுபட்டிருக்கணும், நல்லா வாசமும் வரும். அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது கூட ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், இதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ சர்க்கரை, ரவை, ஏலக்காய் தூள் எல்லாம் மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் கொட்டிடுங்க. அது கூட நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, முந்திரி, திராட்சை, தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதும் பால் ஊற்றி இப்போ நம்ம லட்டு பிடிக்க போகிறோம். பாலை மொத்தமாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் ரவையில் மட்டும் பால் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி லட்டு மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அது எல்லா மாவும் லட்டு பிடிச்சதுக்கப்புறம் அடுத்த மாவில் பால் ஊற்றி பிடிங்க. அப்போனா தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா சொத சொதன்னு ஆகிடும். இப்போ பாருங்கள், பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நான் லட்டு பிடிச்சிட்டேன். சூப்பராக வரும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஸ்கூல் டைமில் கூட குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். ஈஸியாக செஞ்சிடலாம், ஹெல்த்தியும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.